சாப்பாட்டுல நான் வெக்கமே படல. 100 பானிபூரி அடுத்தவன் தப்பா நினைச்சா என்ன? கல்யாண வீட்டுல பந்தியில பின்னால் ஆள் நிக்கிறாங்க, தப்பா நினைச்சா எனக்கு என்ன? நான் வந்து இப்படி சாப்பிட்டா என்ன ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் கவலைப்படல, நான் வெக்கப்படாம நான் பாட்டுக்கு சாப்பிடுவேன், I'm foodie அப்படிங்கிறாங்க. ஆனா உணவு விஷயத்துல எங்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கப்பட பிடிக்கிறீங்களா? இல்ல உண்மையாவே புடிச்சு போய் பிடிக்கிறீங்க?
அது ஒரு கிக் இருக்கும் சார்.
ஒரு மன திருப்தி தான். நம்ம அதாவது நம்ம அவ்வளவு தூரம் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், எல்லாம் பண்றோம். பேசிக்கா ஃபுட்டிஸ் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சாப்பிட்டு முடிக்கும் போது அந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ஓகே, நீங்க எதுக்காக மெனக்கெட்டு போயெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இவர் சொன்னார்ல கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டிக்கு போய் சாப்பிட்டுருக்கேன்.
பிரியாணிக்காக ஏற்காடு போறது, கோயம்புத்தூர்ல வந்துட்டு சங்ககிரி சைட்ல பாத்தீங்கன்னா நல்ல சின்ன வெங்காயம் போட்டு மண்பானை சமையல், நல்ல சின்ன வெங்காயம், வரமிளகா மட்டும் போட்டு மசால் தூள் எதுவும் இல்லாம வெறும் கோழி செய்வாங்க.
சங்ககிரி, கோயம்புத்தூர்.
ஐர மீன் குழம்பு, அதுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும் சார். இதுக்காக வந்து சேலத்துல இருந்து மதுரை வரைக்கும் போவோம் சார். அதுல ஒரு பாட்டுல கூட வைகையில் பிடித்த ஐர மீன் குழம்பு கூட தனி ருசின்னு வரும் ஒரு வரி. அந்த வரியை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு பசங்க ஒரு 4 பேர் சேர்ந்து கிளம்பிட்டோம் சார். மதுரை போயிட்டு அங்க எங்க கிடைக்கும் மீன் தான் வேணும்னு சொல்லிட்டு தேடணும். அதை வாங்கி அவ்வளோ தூரம் போய் டிராவல் பண்ணி போனோம் சார். ஒரு இலை ஃபுல்லா சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாடு போட்டு அந்த குழம்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஸ்பூன் அள்ளுனாக்கா அதுல ஒரு 10-15 மீன் இருக்கு. அதை எடுத்து அதை போட்டு நல்லெண்ணெய், வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு சூப்பரா செஞ்சிருப்பாங்க. அதை எடுத்து அப்படி ஒரு வாய் பிணைஞ்சு வாயில வைக்கும்போது எல்லாம் போச்சு சார். மனசே அப்படியே பறக்கிற மாதிரி ஆயிடுச்சு சார்.
எவ்வளவு நேரம் மதுரை டு சேலம்?
300 கிலோமீட்டர் வரும் சார்.
300 கிலோமீட்டர் வரும்.
மதுரை ரோட்ல வந்து ஒரு தாபா இருக்கும் சார். அது வந்து வெறும் சாப்பிடறதுக்காக மட்டுமே கார் எடுத்து டீசல் போட்டு போயிட்டு வருவோம். டீசல் கணக்கு பார்த்தோம்னா 3000 வரும் சார்.
3000 ரூபா.
3000 ரூபா.
ஓ.
சென்னை வருவோம் சார். சேலம்ல இருந்து சென்னைக்கு ஷவர்மா சாப்பிட்றதுக்காக வருவோம் சார்.
சேலம்ல இருந்து சென்னைக்கு ஷவர்மா
அதாவது பாடியில பக்கெட் ஷவர்மா ஸ்டார்ட் பண்ணப்ப I think லாக்டவுன்ல ரொம்ப அது ஃபேமஸ் சார். எனக்கு அந்த மிடில் ஈஸ்ட் ஷவர்மா வந்து டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு, அதை சாப்பிடணும்னு ஆசை. எந்த ஷவர்மா வந்து புதுசா ஸ்டார்ட் பண்ணாலும் சேலத்துல இருந்து கிளம்பிடுவோம். அர்ஜென்டா ஆபீஸ்ல காலையில ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வீட்டுல சொல்லிட்டு கிளம்பி வந்துருவோம் சார். இங்க
கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் போயிடுவோம். ஸ்டேட்ஸோட சிக்கன் வெரைட்டிஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். அங்க வந்துட்டு நம்ம எந்த மாதிரி டேஸ்ட் எல்லாம் தோணுதோ அந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி சாப்பிடலாம். அந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப நாக்குல ஒட்டிச்சு. அங்க சாப்பிட்டு நேரா ஆனைக்கட்டி பக்கத்துல வந்துட்டு ஒரு டீ ஸ்டால் இருக்கு. லேயர் டீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஒரு 7 லேயர் இருக்கும் சார்.
திருப்பூர் டு ஆனைக்கட்டி.
பரோட்டா அண்ட் பீஃப் சாப்பிடணும்னா சாலக்குடி.
நீங்க எங்க இருந்து போவீங்கன்னு கேக்குறாரு.
கோயம்புத்தூர்ல இருந்து.
கோயம்புத்தூர்ல இருந்து சாலக்குடி எவ்வளவு தூரம்?
புண்ணியவனன் ஃபால்ஸ் சார், ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஃபூடியாக நீங்க என்னெல்லாம் டிராவல் பண்ணி எவ்வளவு தூரம் சாப்பிடுறீங்க?
வண்டலூர் ஜூல இருந்து மும்பை வரைக்கும்.
மும்பைனா பம்பாய் சொல்றியாமா?
பம்பாய். 9th படிக்கும்போது டூர் கூட்டு போனாங்க சார் ஃபேமிலியில. இப்போ ஏதோ ஒரு கடை திங்கலாம், ரோட் கடையிலலாம் சாப்பிட்டுருப்போம். சரி சும்மா நடந்து போகும்போது இந்த கடையில சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாலிமார் அப்படிங்கிற ஒரு கடைக்குள்ள கூட்டு போயிட்டாங்க. உள்ள அதுல வெளியில இருந்து பார்க்கும்போது அது ஏதோ ஒண்ணுமே இல்லாத ரேஞ்சுக்கு உள்ள போக போக வேற வேற மாதிரி இருக்கு. எங்களுக்கு எல்லாரும் ஐயோ ரொம்ப பட்ஜெட் ஆயிடுமோன்னு சரி வந்துட்டோம் சாப்பிடலாம்னு உட்கார்ந்ததுதான். அப்போ ஒரு சிக்கன் சார், அது டேஸ்ட் அது என்னன்னே சொல்ல முடியல, அப்படி ஒரு டேஸ்ட். அது அப்ப ஒட்டிக்கிச்சு. அதனால ஒரு 3 வாட்டி என்ன ஏதாவது ஒரு வேலையை இக்கு வச்சுட்டு மும்பை போகணும் அப்படின்றவேன். இன்னி வரைக்கும் எங்க அம்மாக்கு எங்க வீட்டு யாருக்கும் தெரியாது.
எவ்வளோ அது? எவ்வளோ அந்த சிக்கனு?
360 அவ்வளவுதான் சார் இருக்கும்.
ஓ, இங்கேருந்து மும்பை போக
அது எங்க டாடி தான் சார் டிக்கெட் போடுவாங்க.
ஓ, அவர் போடுவார்.
ஆமா.
இப்போ என்ன சொல்லிட்டு போவீங்க மும்பைக்கு? ஏன்னா இதை சொல்லிட்டு கட்டாயம் போக முடியாது.
சாப்பிட்றேன்னு சொன்னா விளக்கு மாத்தால அடிச்சிருவாங்க. ஸோ எப்படின்னா இப்போ நான் ஆர்கிடெக்சர் படித்தேன். ஸோ என்னோட 5th year தீசிஸ்க்கு என்னோட காலேஜ்ல இருந்து நான் ஆரம்பிக்கணும். ஸோ அங்கே கன்வின்ஸ் பண்ணோம், எனக்கு லொக்கேஷன் வந்து இருக்கு, அங்கே போனாதான் என்னால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்னோட ஸ்டாஃப்ஸ், என் டீன், ஐயோ மன்னிச்சுக்கோங்க, அவங்களெல்லாம் நான் வந்து கன்வின்ஸ் பண்ணணும்.
ம்.
அது எப்படின்னா கேஸ் ஸ்டடியும் அங்கே தான் வேணும்னுவேன், லொக்கேஷனும் அங்கே தான் வேணும்னுவேன். ஒரு 4 வாட்டி அதுக்குன்னே போயிட்டு போயிட்டு வரலாம்.
வண்டலூர் டு மும்பை. இப்போ கல்யாணம் எங்க பண்ண போறோமா?
கல்யாணம் வந்து மலேசியால பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கேன் சார்.
ஏம்மா அங்க டொமேட்டோ ரெஸ்டாரண்ட் பிடிக்குமா?
இல்ல, நாசி லமக்.
ஆ, நாசு.
அது வந்து அதுவும் டூருக்கு கூட்டு போய் கொஞ்சம்
ஏம்மா இதுக்கு ஏம்மா மலேசியா போற? டி நகர்ல தர்றாங்கம்மா, இருக்கு.
கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டானா அது ஒரு நல்ல விதமா இருக்கும் சார்.
யா, அப்ப ஃபுட்டுக்காகவே மலேசியால கல்யாணம் பண்ணணும்.
தாராளமா பண்ணலாம் சார்.
அப்புறம் பேசுவோம். ஓகே ஓகே.
மேரேஜ் போனா அக்செப்ட் பண்ணுங்க சொல்லுங்க சார்.
Fine. Yeah.
I live in Dubai.
ஆ,
எனக்கு அரபிக் டம்ப்ளிங்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். வீக்கெண்ட் ஆச்சுன்னா எங்க ஹஸ்பண்டை 120 கிலோமீட்டர்ஸ் ஓட்ட சொல்லி
எங்க அபுதாபி போயிருவீங்களா?
இது கோர்ஃபக்கான் துபாயில இருந்து போயிட்டு அந்த ஃபீலோடயே போவேன்.
ஓகே. ஆ.
அங்க சுட சுட பண்ணி தருவாங்க. அந்த ஆயில் கடாய் வச்சு, பெரிய ஆயில் கடாய் வச்சு அவங்க அந்த மூக்குக்கு அந்த இதெல்லாம் போட்டுட்டு ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ் பண்ணிட்டு அதை அந்த பால்ஸை போட்டு அது மிதந்து வரும். சுட சுட ஒரு பாக்ஸ்ல எடுத்து போட்டு அது மேல டேட் சிரப் போட்டு ஒரு டூத் பிக் வச்சு கொடுப்பாங்க. அது சாப்பிட்றது சுகமே தனி சார்.
ஓ, மக்களே, இவங்க ஆங்கரே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க.
ஸோ அதுக்கு நம்ம எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம்.
எனக்கே ஒரு மாதிரி கிருகிருங்குது, என்னை காப்பாத்திருங்க. நடுநிலை தவறிடுவேணும்னு நான் பதட்டப்படுறேன். வேற ஒரு ஃபுட்டியா எங்கெல்லாம் டிராவல் பண்ணி போய் சாப்பிட்றீங்க?
சார் காலைல 3 மணிக்கு சார் பிரியாணி சாப்பிட போவேன்.
ஆ
அந்த டேஸ்ட் பிடிச்சி போய் இந்தியா ஃபுல்லாக இருக்க எல்லா பிரியாணியும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு சோலோவாக இந்தியா ஃபுல்லாக சுற்றினேன் சார்.
ஆ. இந்தியா முழுக்க எங்க எங்கெல்லாம் சாப்பிட்றீங்க?
ஆமாம் sir. Andhra, Odisha, Jharkhand, Bihar, Assam, West Bengal, Arunachal Pradesh, Meghalaya, Sikkim, Lucknow, Bihar. லக்னோலலாம் sir அங்கே போகிற பைபாஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 80 கிலோமீட்டருக்கு மதியானம் பிரியாணி சாப்பிடணும்னு தேடுற, கிடைக்கல. எனக்கு ஹிந்தியும் தெரியாது சுத்தமாக. காலிகா ஹவாலின்னு ஒரு ஹோட்டலில் தான் கிடைக்குன்றாங்க. அது நைட்டு 7 மணிக்கு மேப் போட்டு போய் சாப்பிட்றேன். பஞ்சாப்ல நல்லா இருக்கும்னாங்க, அங்கேயும் சாப்பிட்டேன். ஹைதராபாத்.
நீங்க இப்ப இந்தியா முழுக்க பிரியாணி சாப்பிட்டீங்க இல்லையா? இதுல நீங்க சாப்பிட்டதுல ஒர்ஸ்டான பிரியாணி எங்க?
ஆமாம் சார். நான் அருணாச்சல் பிரதேஷில் சார்.
அருணாச்சல பிரதேஷ்.
ஆமாம், ஃபுல்லாக வெங்காயம் சார் அங்கே.
ஆ, எவ்வளவு நாள் ஆச்சு இந்த டிராவல்?
ஃப்ரைட் ரைஸாக இருந்தாலும் சரி எந்த 2 மாதம் ஆயிடுச்சு சார்.
எதுல போனீங்க?
பைக்கில் தனியாக.
பைக்லே.
பீகார் பார்த்தீங்கன்னா நான் போடுற காஸ்டியூமே என் வண்டி லக்கேஜை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க சார்.
ஒரு பிரியாணி டூர் முடிச்சிருக்கீங்க. பேர் சார்?
தமிழ்.
தமிழ். இந்திய அளவில் ஒரு பிரியாணி டூர் அடித்திருக்கிறது. இப்படி சுத்தி சுத்தி தேடி தேடி போய் உணவு சாப்பிடுறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து நிறைய சொல்லியிருக்காரு.
இது எல்லாத்தையும் உங்க அப்பா துபாயில இருந்தார்ல, after all we live once, explore பண்ணாரா என்ன?
இல்லை,
ஏன்?
ஆனால் எங்களுக்கு அதை ப்ரொவைட் பண்ணுங்கிறனால.
பண்ணியிருந்தா என்ன இருக்கும்?
ஏன் நாங்க சாப்பிட்ருக்க முடியாது.
நீங்களும் குபூஸ் தான் சாப்பிட்டுருக்க முடியும். இதுதான் இதோட ஃபண்டமெண்டல் கேள்வி. அந்த மாதிரி ஒரு கேள்வியை தான் அவங்க வைக்கிறாங்க. It's not complaint. ஒரு தலைமுறை வேடிக்கை மனிதர்களாக மாறுகிறதா, இதான் அவங்க வைக்கிற கேள்வி.
சார், ஆக்சுவலி சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாங்க, எங்களால முடியல, அந்த வயசுல முடியல, இப்போ அவங்களால சாப்பிட முடியல. சின்ன வயசுல இருந்து நான் சாப்பிடல சாப்பிடல அப்படின்னு கேட்க கேட்க இப்போ இந்த வயசுல நான் விட்டுட்டேன்னா பின்னாடி என்னால அதை சாப்பிட முடியாமலே போயிடுமோ அப்படின்ற பயம் எனக்குள்ள வருது. சோ நான் அப்படி சாப்பிட ஆரம்பிச்சுதான் சரி இங்க போய் சாப்பிடணும்.
சார், ஆக்சுவலா எனக்கு என்ன தோணுதுன்னா, விதை ஒண்ணு போட்டா சொரம் ஒண்ணு முளைக்குமான்னு கேட்பாங்க. ஆனா அவங்க திருப்பி திருப்பி எங்க சுத்துறாங்க அப்படின்னா சாப்பாட்டை சுத்தி தான் அவங்களுடைய பேச்சு எல்லாமே இருக்கு. ஆப் அடிக்ஷன் வந்துச்சு, கேம் அடிக்ஷன் வந்துச்சு, ஆன்லைன் ஷாப்பிங் அடிக்ஷன் வந்துச்சு. இப்போ ஒன்னொன்னுல இருந்தும் காப்பாத்தின மாதிரி இப்போ வந்து இந்த ஃபுட் அடிக்ஷன்ல இருந்து இவங்களை மீட்டு கொண்டு வரணுமோன்ற டவுட் வர அளவுக்கு இருக்கு. இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது அந்த அளவுக்கு டவுட் வருது.
அந்த மாதிரி இந்த அடிக்ஷன் உங்களுக்கு நெகட்டிவா இம்பாக்ட் ஆகாத வரைக்கும் உங்களுக்கு இதுல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லையே, நாங்க நல்லா சாப்பிடுறோம்.
ஆனா அடிக்ஷன் கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம், அதை கொஞ்சம் ரிஃபைன் பண்ணிப்போம், கவனச்சிதறல்னு வச்சுப்போம்.
அதை நான் எப்படி சொல்றேன்னா, மத்த தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் இருக்கிறதை விட உணவு மேல பிரியம் இருக்குது எவ்வளவு பரவாயில்ல நான் சொல்றேன்.
எஸ்,
போய் குடிக்கிறதை விடவோ, இல்ல தம் அடிக்கிறதை விடவோ, இல்ல ஏதோ ஒரு பார்ட்டி பண்றதுக்காக ஒரு ஊருக்கு போறதை விடவோ இது எவ்வளவு பரவாயில்ல நான் சொல்றேன்.
ஏன்னா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு.
சார், இதை வந்து நல்ல டிஸ்ட்ராக்ஷன் கண்டிப்பா சொல்ல முடியாது. எனக்கு வந்து ஒர்க் இருக்கு, நான் எல்லாமே பண்றேன். ஆனா அதுல ஒரு ப்ரெஷர்னு வர்றப்ப நான் போய் சாப்பிட்றேன். இது வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ, எப்பெல்லாம் கஷ்டமா இருக்கோ, நான் வந்து தண்ணி அடிக்கல, நான் சிகரெட் பிடிக்கல, ஆனா நான் போய் உட்காந்து சாப்பிட்றேன். அப்போ பசிக்கு சாப்பிட்றோம். எனக்கு இந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் நான் வேற டிஸ்ட்ராக்ஷன் போறதுக்கு நான் சாப்பிட்றேன்றதுமே அதுவும் கெடுதல் தான்.